தனுசு ராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க. இவங்கக்கிட்ட ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எந்த ஒரு விஷயத்தையும் தைரியத்தோடவும் தன்னம்பிக்கையோடவும் யோசிக்கக்கூடியவங்க. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. குரு பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடத்துலையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்துக்கு மட்டும் என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையும் செய்யவே மாட்டீங்க. இதனால தான் நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குங்க. தங்களோட கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. எல்லாருமே தனுசு ராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்ருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறதே உங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்ப உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அதே தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுட்டு போயிடுவாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களை எதிர்பார்த்து வாழணும்னு நினைப்பாங்க. உங்கள் கையிலிருந்து எடுத்துக்கணும்னு நினைப்பாங்களே தவிர உங்களுக்கு ஏதாவது கொடுத்து நல்லது செய்யணும்னு மட்டும் என்றைக்குமே நினைக்க மாட்டாங்க. தனுசு ராசிக்காரங்க அவ்வளோ ஒரு ஏமாளியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. எந்த ஒரு இடத்துலையும் மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்களே தவிர நீங்கள் நல்லா இருக்கணும்னு இங்கே யாருமே நினைக்கிறதில்ல. இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய உங்களோட தொழில் மிகப்பெரிய அளவிற்கு வளரக்கூடிய காலம்தாங்க இது. அதாவது சனி பகவானினுடைய வக்ரகாலம் தொடங்கிருச்சுங்க. வக்ரம் அப்படின்னாலே அவர் இதுவரைக்கும் எந்த கெடுதல்களையெல்லாம் கொடுத்தாரோ அவர் எல்லாத்தையுமே நன்மையாக மாற்றக்கூடிய காலம்தாங்க இந்த வக்ரகாலம். அதனால் சனி பகவானினோட வக்ர பார்வையை கண்டு எந்த ஒரு தருணத்திலையும் நீங்கள் பயப்படாமல் இருக்கணும். இனி எந்த விதமான சங்கடங்களும் உங்களோட வாழ்க்கையில் நடக்க போகிறதில்ல. உத்தியோகத்தில் மிகப்பெரிய அளவில் நீங்கள் உயரக்கூடிய காலமும் நேரமும் கணிஞ்சு வந்தாச்சுங்க. நீங்கள் அந்நியர் விஷயத்தில் தலையிடாமல் இருந்தாலே போதும். அடுத்து வரக்கூடிய 5 மாதத்துக்கு நீங்கள் நினச்ச மாதிரி உங்களுக்கு எல்லா விஷயமே நல்லதாக நடக்கும். அதாவது அடுத்தவர்களோட விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் இருக்கணும். மற்றவங்களுடைய பிரச்சனையை உங்களோட காதுகளில் தயவு செஞ்சு வாங்காமல் இருங்க. நம்பி பழகுனா உங்களோட முதுகிற்கு அதிவேகமாக தேடி வர்றது ஈட்டி தான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. தனுசை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாரை நம்பி பழகுறீங்களோ அவங்களால தான் முதல்ல உங்கள் முதுகில் ஈட்டியை குத்துறாங்க.
அதனால யாரோடைய பிரச்சனையும் தீர்ப்பதற்காக நீங்கள் இந்த ஜகத்தில் பிறக்கலை அப்படிங்கிறத தயவு செஞ்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களை எந்த ஒரு விஷயத்துலேயுமே தைரியத்தையும் தன்னம்பிக்கையோடையும் வளர்த்துக்கோங்க. தயவு செஞ்சு மற்றவங்களோட விஷயத்தை தலையிட்டுறாதீங்க. உங்களை மயக்கி பாச வார்த்தைகளால் உங்களை வளைச்சி போடுவாங்க. நீங்கள் இல்லைன்னா என்னால் இந்த பிரச்சனையை சமாளிக்கவே முடியாது, உங்களால் மட்டும்தான் நான் இதிலிருந்து என்னை காப்பாற்றிக்க முடியும் அப்படின்னு தலை மேலே தூக்கி வச்சு பேசுவாங்க. தயவு செஞ்சு ஒன்றை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எவ்வளவுக்கு எவ்வளோ உயரத்தில் உங்களை தூக்கி வச்சு பேசுகிறாங்களோ அவங்க கொஞ்சம் கூட யோசிக்காம அதே உயரத்துல இருந்து உங்களை கீழே தள்ளி விட்டுருவாங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்கள் தைரியத்தோடவும் தன்னம்பிக்கையோடவும் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க, கவனமாகவும் இருப்பீங்க. எந்த ஒரு யாராக இருந்தாலும் தைரியத்தோடவும் தன்னம்பிக்கையோடவும் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சீங்க அப்படின்னா யாராலையும் உங்களை வீழ்த்தவே முடியாது. கவனமாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி தான் அளவுக்கு உங்களை கீழே தள்ளி விட்டுருவாங்க. மிகப்பெரிய அளவிற்கு சித்தர்கள், தேவர்கள், ரிஷிகள் மட்டுமே அறிஞ்ச மந்திரம் 500 வருடத்திற்கு முன்பே அருணகிரிநாதர் சொல்லிய மந்திரம் இன்னைக்கு தனுசு தேடி வந்திருக்கு அப்படின்னா இனியும் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய எனது அன்பான அன்பர்கள் வாழ்க்கையில எந்த விதமான கஷ்டத்தையும் அனுபவிக்க போறதில்லை அப்படின்னு தாங்க அர்த்தம். பலவிதமான அக்ஷரங்களை கொண்டு எந்திரங்களை உபயோகப்படுத்துவார்கள். அந்த மாதிரி இந்த மந்திரம் உங்களோட எந்திரத்தை மிகப்பெரிய அளவிற்கு வாழ்க்கையில உயரத்திற்கு எடுத்து செல்லுங்க. அதாவது எம் தாயும் எனக்கு அருள் தந்தையும் நீ சிந்த குளமானவை தீர்த்து எனையாள் கந்தா கதிர்வேலா உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே அப்படின்னு அருணகிரிநாதர் அன்றே சொல்லிட்டாரு. அதற்கு அர்த்தம் என்னன்னா, இந்த ஜகத்துல எனக்கு யாருமே இல்லை முருகா, நீயே எனக்கு தாயாகவும் தந்தையாகவும் இருந்து என்னோட வாழ்க்கையில வழி நடத்து அப்படின்னு நீங்கள் மனமுருகி கேட்கக்கூடிய அந்த சனத்திலிருந்து முருகனுடைய அருளை உங்களால் உணர முடியும். நிச்சயமாக அந்த கந்தனோட வேலாயுதத்தையும் உங்களால் பார்க்க முடியுங்க. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காணொளியில் மட்டும் அல்லாமல் உங்களை சுற்றியும் நிச்சயமாக ஏதோ ஒரு இடத்துல வேல் இருக்கிறத உங்களால் உணர முடியும். மிகப்பெரிய அளவிற்கு அர்த்தாஷ்டம சனியால் நீங்கள் மன கஷ்டத்தையும் பண கஷ்டத்தையும் அனுபவிச்சிட்டீங்க. இனி எந்த விதமான கஷ்டங்களும் சனி பகவானால் உங்களுக்கு ஏற்பட போகிறதில்லை. காரணம் என்னன்னா, முருகனே உங்களோட தாயாகவும் தந்தையாகவும் இருக்கும் பொழுது எந்த விதமான தவறான விஷயங்களும் உங்களை தேடி வராது. எந்த விதமான தவறான வழியிலும் உங்களால் போக முடியாது. மிகப்பெரிய உண்மை என்னன்னா, பெற்றோர்கள் உங்களுடனே இருக்கும் பொழுது எந்த விதமான குழந்தையும் எந்த விதமான தவறையும் நிச்சயமாக செய்யவே செய்யாதுங்க.
முருகனை உங்களோட அப்பனா நினச்சி நீங்கள் நினச்சிக்கோங்க. மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் தனுசு ராசி உயரத்தை அடைஞ்சே தீருங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. கஷ்ட நஷ்டம் இனி எந்த விதமான தொல்லைகளும் இன்னல்களும் உங்களுக்கு ஏற்பட போகிறதில்லை. ஆசைகள் மூவகைப்படுங்க. அந்த மூவாசைகள் மண், பொன், பெண். தனுசை பொறுத்த வரைக்கும் இதை எதையுமே நீங்கள் ஆசையாக கொள்றதில்லை. உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆசை பேராசை என்ன அப்படின்னா கஷ்டப்படக்கூடிய எல்லாருக்குமே உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது மட்டும்தான் உங்களுடைய ஆசை. அந்த ஆசையும் அழியும் அளவிற்கு சமம். தயவு செஞ்சு எல்லாருடைய கஷ்டத்தையும் நீங்கள் ஒருத்தரே தீர்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு எல்லாருடைய பிரச்சனைகளும் உங்களோட தலைக்கு மேலே எடுத்து வச்சுக்காதீங்க. மிகப்பெரிய அளவிற்கு அது ஆபத்தில் முடிஞ்சிடும். காரணம் என்னன்னா, நீங்கள் யாரை நம்பி உதவுறீங்களோ அவங்க உங்ககிட்ட இருந்து உதவியை பெற்றுக்கொண்டு அந்த காரியம் நிறைவேறினது உங்களை வந்து தன்னந்தனியாக விட்டுட்டு போயிடுவாங்க. நீங்கள் அவங்கள தேடி போனாலும் அவங்க இருக்கக்கூடிய இடத்த கூட உங்களால் கண்டே பிடிக்க முடியாது. உங்ககிட்ட இருந்து போன பணம் திரும்பி உங்களுக்கு வரவும் வராது. அதனால அடுத்தடுத்து நீங்கள் வரக்கூடிய 6 மாதங்கள் தயவு செஞ்சு யாருக்காகவும் எந்த இடத்துலையும் நீங்கள் கடனை வாங்கி கொடுக்காதீங்க. உங்ககிட்ட இருக்கிற பணத்தை தானமாக கொடுங்க, தர்மமாக கொடுங்க. தயவு செஞ்சு கடனாக மட்டும் கொடுத்தீங்க அப்படின்னா அது நிச்சயமாக உங்களுக்கு வரவே வராதுங்க. இது கவனத்தில் வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச நெருங்கிய நண்பர் உங்ககிட்ட வந்து 1 ரூபாய் 1 லட்சம் கடனாக கேட்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பணத்தை தயவு செஞ்சு அவருக்கு நீங்கள் தராமல் அந்த 1 லட்சத்தை தர்மமாகவும் தானமாகவும் கொடுக்க முடியாது. தயவு செஞ்சு ஆலயத்திற்கு வெளியே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பிச்சை எடுக்கக்கூடிய நபருக்கு 2லிருந்து 3 வேளை உணவை உங்களோட மனம் திருப்தி அடையும் அளவிற்கு வாங்கி கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த தர்மம் உங்களோட சந்ததியர்களையே எதிர்காலத்தை நிச்சயமாக காக்குங்க. தயவு செஞ்சு வரக்கூடிய 6 மாதங்கள் யாரையுமே நம்பி தயவு செஞ்சு நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்ச பணத்தை கொடுக்கவே வேண்டாங்க. சனி பகவான் இந்த ரூபத்தில் தான் உங்களுக்கு பலவிதமான கஷ்டங்களை கொண்டு வந்து சேர்ப்பார். அதாவது குருவும் சுக்கிரனும் நமக்கு லாபங்களை குவிக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்காரு. கடந்த காலத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட நஷ்டங்களை லாபமாக மாற்றக்கூடிய காலமும் நேரமும் கணிஞ்சு வரும் பொழுது சனீஸ்வரர் அதிலும் ஏதாவது ஒரு நஷ்டத்தை உருவாக்க காத்திருப்பார். அதனால் அது எல்லாமே உங்களோட கையிலேயே நடக்குமாறு சில சூழ்நிலைகளையும் ஏற்படுத்துவார். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான், உங்களோட பணத்தை யாருக்குமே கொடுக்காதீங்க. தயவு செஞ்சு இல்லை அப்படிங்கிற ஒரு சொல்லை மட்டும் உங்கள் வாயால் உங்கள் வாயை திறந்து சொல்ல ஆரம்பிங்க. தனுசை பொறுத்த வரைக்கும் உங்களுக்குன்னு எதுவுமே மிச்சமில்லை அப்படின்னாலும் அடுத்தவர்கள் ஏதாவது உதவின்னு உங்களை நாடி வந்துட்டாவே போதும், உங்ககிட்ட இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே எடுத்து அவங்களுக்கு கொடுத்து விடுறீங்க. தயவு செஞ்சு இனி அந்த ஒரு சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்தியே கொள்ளாதீங்க.
தனுசுல இருக்கக்கூடிய பெண்கள் அடுத்து வரக்கூடிய 6 மாதத்திற்கு உங்களுடைய கணவருக்கு எந்த விதமான உத்தரவையும் போடாதீங்க. எந்த விதமான ஒரு விஷயத்துலையும் கணவரை கட்டுப்படுத்த வேணும் அப்படின்னு நினைக்காதீங்க. குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்கும்.